ஆட்டை பற்றி தான் எழுதியிருக்கு. சத்தமிடாதிருக்கிற ஆடுகள் இருக்கு. தன்னுடைய ஒட்ட முடிய வெட்டுற வேளையில இந்த ஆடு சத்தம் போடவே போடாது, அமைதியாக நின்றுகிட்டு இருக்கும். இது எதை காட்டுகிறது கேட்டதுன்னா அதனுடைய சுபாவம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்முடைய காரியங்களை தேவன் எடுக்கிற வேளையில இந்த யோபின் மனைவியை போல முறுமுறுத்து, இந்த யோபின் மனைவியை போல கூச்சலிட்டு தூஷிக்கிறது அனுபவம் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில கூட அடிக்கடியாக இந்த காரியத்தை அவர்கள் செய்தார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் யாரா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, தேவன் நம்மை நடத்துகிற பாதையில அமைதியாக பொறுமையாக நாம் அந்த பாதைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். ஆனால் நம்முடைய அழகு ஒருவேளை போச்சுன்னு நினைக்கலாம். ஆனால் அது எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா, கூடாரமாக வாசஸ்தலத்தில் அந்த மகிமை தங்கியிருக்கிற இடத்துல இருக்கும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை கனமும் உண்டாவதாக. நான் இன்றைக்கு மாலையில் உட்கார்ந்து யோசித்தேன், ஆண்டவர் ஒரு மனுஷனை ரட்சிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷத்தில் ஒரு மனுஷனை ரட்சித்துடுறாரு. ஆனால் ஒரு மனுஷனுடைய சுபாவத்தை மாற்றுறது ஒரு நிமிஷத்தில் இல்லை. நீங்கள் தேவ நம்ம ரட்சிக்கப்பட்ட எல்லாருமே சுபாவத்தில் மனுஷனக்கூடாது, அது ஒரு ப்ராசஸ். நான் அடிக்கடி யோசிப்பேன், கர்த்தராகிய தேவன் இந்த மோசையை சின்ன பிராயத்திலேயே எகிப்து கொண்டு போயிட்டார். நாற்பது வருஷம் எகிப்தினுடைய கலையிலே அவர் பயின்றார். எல்லா கலையும் தேர்னார். அவருடைய சுபாவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பயங்கர முற்கோபம், பயங்கர கோபக்காரன். இந்த மனுஷனை இந்த கோபத்தோடு இந்த ஊழியத்தை கொண்டு வந்திருந்தாருன்னா, நான் நினைக்கிறேன் எகிப்தியனுக்கு வந்த கதிதான் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்திருக்கும். ஒரே அடியில் அடிச்சு எலும்புன்னு அத்தனை பேர் தீர்த்து கட்டியிருப்பான். ஆனால் மோசே என்ன பண்ணார்னா, ஆண்டவர் எகிப்திலிருந்து வெளியே கொண்டு போய் ஃபார்ட்டி நாற்பது வருஷம் அவருக்கு எங்க இருந்தார் வச்சிருப்பாங்க, எங்க இருந்தார்? எகிப்தினுடைய உயர்ந்த ஸ்தலத்தில் இருந்த ஒரு மனுஷனை கடைசியில் ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலை, ஆடு மேய்க்கிற வேலை கொண்டு வந்தார். இவர் கால் துடைக்கிறதுக்கு ஒருத்தன், கை துடைக்கிறதுக்கு ஒருத்தன், இவர் குதிரையை கழுவுறதுக்கு ஒருத்தன், இவருக்கு வஸ்திரம் துவைக்கிறதுக்கு ஒருத்தன், என்னென்ன ஆள் அடியாள் பிடியாளோடு இருந்த ஆள், எந்த வசதி வாய்ப்பில் இருந்த ஆள், இவரை கொண்டு போய் மாமனுக்கு ஆடு மேய்க்கிற பொண்டாட்டிக்கு ஆடு மேய்க்கிற வேலை கொண்டு விட்டாங்க.
எங்கேருந்து அப்புல இருந்து கீழே கொண்டு வந்தார் ஆண்டவர். எத்தனை வருஷம் கேட்டால் நாற்பது வருஷம் ஆடு மேய்க்கிறாரு மோசே. உங்க டிகிரி என்ன? இன்றைக்கு நம்ம ஆளுங்களை பாருங்களேன், நம்ம டிகிரிக்கு ஏற்ற வேலை கிடைக்கிறதால போக மாட்டான் வேலைக்கு. வீட்டில் வேணா சும்மா உட்காந்துருப்பான். ஆண்டவர் பாருங்க, டிகிரி எல்லாம் பிடுங்கிட்டு எங்க அனுப்புனாரு? ஆடு மேய்க்கிறாங்க. அனுப்புனார். போ ஆடு மேய். ஒரு வருஷமா ரெண்டு வருஷமாங்க, ஃபார்ட்டி இயர்ஸுங்க. நாற்பது வருஷம் முடிவில் அந்த ஆள் எப்படி வந்தாருன்னு கேட்டீங்கன்னா, பூமியிலே உள்ள மனுஷர் எல்லாரையும் காட்டிலும் சாந்த குணம் உள்ளவன் மோசேயை போல ஒருத்தரும் இல்லை. அப்போ இவர் ஒரு கோபத்தை மாத்துறதுக்கு இவருக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? ஆ? ஆமாம், நாற்பது வருஷம் விசுவாசிகள்லாம் தேறிட்டு நினச்சிடாதீங்க. இன்னும் கிடக்குது கோபங்கள். ஐயோ தொட்டா போதும் மூக்கு நீன்றது. நம்முடைய கோ ஒரு ஒரு சுபாவத்தை அடக்கிறதுக்கு ஃபார்ட்டி இயர்ஸ். ஒரு ஆடு அங்கே ஓடி இருக்கும், ஒரு ஆடு இங்கே ஓடி இருக்கும். எத்தனை ஆட்டு அடித்து காலை உடைச்சானோ தெரியாது ஆரம்பத்தில். எத்தனை ஆட்டு காலை உடைச்சானோ ஆண்டு கடைசியில் பாருங்க, அதெல்லாம் சொல்லியிருக்கு, உபத்திரவம் பொறுமையை உண்டாக்கும். பொறுமை வேணும்னா நாற்பது நாள் ஜெபம் பண்ணோன்னே பொறுமை வந்து அப்படியே பார்சலில் வந்து ஸ்பீடு போஸ்டில் வராது. பொறுமை பொறுமை கேட்டப்பா உனக்கு ஸ்பீடு போஸ்டில் வரும். பொறுமை வேணும்னா என்ன வரும்? உபத்திரம் வரும். பல நீங்கள் நினச்சி பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டா எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களை கடந்து வந்த பாதை லேசான பாதை இல்லை. ஆண்டவர் சுபாவத்தை உடைக்கிறதுக்கு, சுபாவத்தை மாத்துறதுக்கு இந்த பே இந்த மோசேயை மாற்றி இந்த மனுஷனை ஒரு பெரிய ஒரே நாளில் வந்து பல லட்சக்கணக்கான மக்களை கையில் கொடுத்துட்டாரு. மற்ற இப்போ நான் எங்கள் எங்கள் ஊழியங்கள்லாம் எடுத்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆச்சு, நாலு அஞ்சாச்சு, அஞ்சு பத்தாச்சு. இப்போ நாற்பது வருஷம் கழித்து ஒரு பெரிய அனுபவத்தில் வந்து அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஆத்மா வைக்கிற மாதிரி நம்புனார்னு நினைக்கிறேன். ஆண்டவர் ஒரே நாளில் நம்பி லட்சக்கணக்கான மக்களை கையில் கொடுத்தாருன்னா நாற்பது வருஷம் அவரை உருவாக்குனாரு. இன்னைக்கு மூணு மாதம் ஷார்ட் ஷார்ட் கோர்ஸு, ஆறு மாதம் என்ன என்ன ஹெவி கோர்ஸ், என்ன கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டா உடனே பாஸ்டர் ஆயிடலாம் நினைக்கிறாங்க. Course படிச்சுட்டா பாஸ்டர் ஆயிடலான்னு. இந்த கோர்ஸ் படித்து பாஸ்டர் ஆனால் அவ்வளோதான், ஆடெல்லாம் செத்துப்போம். கோர்ஸ் கொடுக்க வேண்டியது யாருன்னு கேட்டிங்கன்னா கர்த்தர் கொடுக்கணும். உபத்திரவத்துக்கு மேலே உபத்திரவத்தை கொடுத்து, அடிக்கு மேலே அடி கொடுத்து, என்னை பொறுத்தவரை நான் நினைக்கிறேன் பாஸ்டர் வேலைன்னு சொல்கிறது, நான் நாற்பத்தி ரெண்டு வருஷம் அந்த கடந்து வந்திருக்கேன் அந்த ஊழியத்தில். இதை மாதிரி ஒரு ஜாப் வந்து உலகத்தில் இல்லை.
இங்க திரும்பினா குத்தம், அங்க திரும்பினா குத்தம், அங்க பார்த்தா குத்தம், இங்க பார்த்தா குத்தம். கொஞ்சம் நல்ல வெள்ளை ஒள்ள வெள்ளையா போட்டிக்கலாம் குற்றம், அழுக்கா போட்டாலும் குற்றம். ஒருத்தர் புஸ்தகம் எழுதினாரு, நல்ல வெள்ளையா துணி கட்டிட்டா பாஸ்டருக்கு இப்போ எக்கச்சக்கமா வருதுடா, நல்லா வெள்ளை வெள்ளையர்னு கொடுக்குறாரு. என்னடா இப்படி பேசுறாலும் கொஞ்சம் அழுக்கா போட்டாருன்னா காஞ்ச கருமாரி. இந்த மாதிரி கோயிலில் காணிக்கை பற்றி பேசிட்டா அவருக்கு பலாசம் வந்துருச்சுருவாங்களா? அதை பேசாம விட்டீங்கன்னா கோயிலை பற்றி கவலையே இல்லை அந்த ஆளுக்கு. இப்படியே கிடக்க எல்லாம் போட்டு அடிச்சு. எங்க திரும்பினாலும் இந்த பக்கம் திரும்பினா குற்றம். பிள்ளைங்க கொஞ்சம் ஒழுங்கா கொடுத்துட்டா அது வம்பு, படிக்க வச்சுட்டீங்கன்னா அவன் படிச்சுட்டா இவன் வம்பு. என்னென்னத்தையும் அனுபவிக்கணுங்க, அதை அனுபவிச்சுதான் மேலே வரணும். உபத்திரவங்கள் தான் என்ன உண்டாக்குச்சுன்னா பொறுமை உண்டாக்குச்சு. என்னுடைய முன்னால் உள்ள பிரசங்கத்தெல்லாம் நான் இது மாதிரி டேப் பண்ணால் விட்டேன். அப்போல்லாம் எப்படி தான் அப்படி உட்கார்ந்தாங்கன்னு தெரியாது. என் பிரசங்கம் பழைய பிரசங்கெல்லாம் கேட்டிங்கன்னா, இந்த பாரு ஒழுங்காக இருந்தால் இது, இல்லாட்ட இடத்த காலி பண்ணு, இப்படி தான் பேசுகிறேன் நான், இப்படி தான் பேசுகிறேன். இருக்கிறாதான் ஒழுங்காக இரு, இடத்த காலி பண்ணு. ஒரு ஒரு பிள்ளை அப்படி போயிட்டா போதும், ஐயோ கோபமும் என்ன, எனக்கு அது பரம்பரை சொத்தாக இருந்துச்சு. ஆண்டவர் அதை உடைச்சி நொறுக்கி என்னெல்லாமோ பண்ணி சின்ன பின்னம் பண்ணி, நான் சொல்லுவேன் அருமையான கர்த்தருடையவர்களே, ஆண்டவர் வந்து ஒரு மயிரை கத்தரிக்கிறதுக்கு சத்தமிடாத இருக்கிற ஒரு ஆட்டை பல வருஷங்களா ஒரு ஆட்டை வந்து அவன் வளர்க்குறான். வளர்த்து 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 அது நினைக்குது, அப்பா நம்ம இப்போ நல்ல செழுமையாக இருக்கோம், நல்ல புசு புசுன்னு இருக்கோம், இப்போ நம்ம எல்லாருக்கும் நல்ல பார்வைக்கு அழகாக இருக்கிறோம்னு நினைக்குது பாருங்க, வெட்டி தள்ளிடுவான். நீ அப்படியா நினைக்கிற? கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறியா? அழகா இருக்குன்னு நினைக்கிறியா? நல்லா புசு புசுன்னு இருக்கு. மறுநாள் காலையில் கூட்டு போய் மொட்டை வெட்டி தள்ளிடுவான். அது வெட்டு தோலோடு சேர்த்து வெட்டி தள்ளிடுவான். இது கொஞ்சம் கூட தன்னை பற்றி ஒரு மேன்மையா நினைக்கவே முடியாதுங்க. தன்னை பற்றி மேன்மை பாராட்டுனா தொலைஞ்சான், அடுத்த நாள் வெட்டு விழுந்துரும். பா சுந்தரையா ஒரு முறை சொன்னாரு, ஒரு பெரிய கூட்டத்தில் பேசினாராம், பயங்கர கிரியை இருந்துச்சான். அவர் உள்ளத்துல அப்படியே ஒரு மகிழ்ச்சி, இன்றைக்கு ஆவியானவரோட கிரியை செய்தாரே மகிழ்ந்தாராம். அவ்வளோதான். பின்னால நல்ல பாம்பு கொட்டினா விஷம் எப்படி ஏறும் அப்படி ஏறிச்சான். வந்து விழுந்து கத்துனாராம், ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, நீங்க செய்த கிரியையில நாம எழுந்ததுக்கு எனக்கு மன்னிச்சிருங்க.
பரிசுத்தவான்களை தேவன் நடத்தின பாதைகள் அவருடைய சுபாவங்களை மாற்றுவதற்கு ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் நம்மை பெரிய ஐஸ்வர்யமாக்குறது தேவனுக்கு நோக்கம் இல்லை. நம்முடைய சுபாவங்களிலே கர்த்தர் விடுதலை ஆக்கணும். நம்முடைய ஜென்ம சுபாவங்கள் மாறணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜென்ம சுபாவம் இருக்கும். இந்த சுபாவங்களை அடிக்கிறதுக்கு தான் பாருங்க, நான் எப்போதும் சொல்லுவேன், நீங்கள் வந்து அதை எப்படி முறைன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டு பயன்படுத்துகிற முறை என்ன கேட்டிங்கன்னா, பன்னெண்டு சப்ஜெக்ட் நீங்கள் வந்து பாஸ் எக்ஸாம் எழுதுறீங்க, பத்து சப்ஜெக்டில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க, ரெண்டு சப்ஜெக்டில் நீங்கள் ஃபெயில். அப்போ நீங்கள் பத்து பாஸ் பண்ணாலும் ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில்னா என்ன தான், நீங்கள் ஃபெயில் தான். இப்போ நீங்கள் திரும்ப எக்ஸாம் எழுதுறீங்க, அட்டம்ப்ட் எழுதுறீங்க, எதை எழுதணும்? எந்த சப்ஜெக்டில் நீங்கள் தோற்று போனீங்களோ அதே சப்ஜெக்டை திரும்ப திரும்ப நீங்கள் ஜெயிக்க வரைக்கும் எழுதணும். நீங்கள் எது வரைக்கும் எழுதணும்னா நீங்கள் வெற்றி அடைய வரைக்கும் எழுதணும். அதே மாதிரி உங்கள்கிட்ட நல்ல பொறுமையான சுபாவம், நல்ல கொடுக்கிற சுபாவம், நிறைய பத்து சுபாவம் நல்ல சுபாவம் இருக்குங்க. ஆனால் ஒரே ஒரு சுபாவம், ஏதோ ஒரு சுபாவம் வந்து உங்களுக்கு எடுக்குது. இப்போ ஆண்டு எதில் கை வைப்பார் தெரியுமா? இந்த பத்து சோதனை வரவே வரா, ஜெயித்துட்டீங்க நீங்கள். இதில் இந்த ஒன்றில் தான் மாறி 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 நம்மளை கோவப்படுத்துறதுக்குன்னே பிறந்திருப்பான். நம்ம ஏன்னா நம்ம நினைக்கிறோம் நம்மளை கோபத்தை மூட்டுறதுக்குன்னே ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு. ஆனால் ஆண்டு கோபத்தை மூட்டுறது இல்லை, உன் கோபத்தை நீ அறிஞ்சு அதில் ஜெயத்தை எடுக்கணும். அப்போ அதில் ஜெயம் எடுக்கிற வரைக்கும் நீங்கள் நீங்கள் நீங்களே உங்களுக்கே யோசிச்சு பாருங்க, நீங்கள் எதில் ஜெயம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஆவிக்குரியவங்களாக இருந்து நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காரியத்தில் நீங்கள் ஜெயம் எடுத்திருக்க மாட்டீங்க, அதில் தவறிடுவீங்க. ஆனால் ஆண்டவர் அதே சோதனையை திரும்ப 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 அதிலேயே அட்டம்ப்ட் அடிக்கிறக்கே வைக்கிறார். எது வரைக்கும்? நீ அதில் பாஸ் பண்ணுற வரைக்கும். ஆண்டவருக்கு என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய சுபாவங்களை மாற்றுறது ஆண்டவருக்கு தேவை. இப்போ ஆண்டவர் இந்த இந்த ஆடு பொறுமையாக இருந்துச்சு, தங்களுடைய பொறுமையாக இதை காத்து கொண்டது.